பேய்க்கு பிடிச்ச நட்சத்திரம் சொன்னாருன்றதை எல்லாரும் நோட் பண்ணாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடிவேலை பார்க்கும்போது அவருடைய மைண்ட் வாய்ஸை வந்து ரஜினி ரீட் பண்ணுவார். ரீட் பண்ணும்போது வடிவேல் என்ன சொல்லுவார்னா, எட்டு வருஷமா நமக்கு புள்ள இல்லைன்றது உண்மைதான், அதுக்காக உன் ஃபீலிங்ஸை பூராத்தையும் அவன் பக்கம் திருப்பிடாதான் பாரு.
ம்.
அவரே மிருகசீரிஷ நட்சத்திரம். ஜோதிடத்துக்கு ஃபவுண்டேஷனா ஒரு மூணு டைமென்ஷன் இருக்கு. என்ன மூணு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா, ஆன்மா, பிறவி, கர்மா. ட்ரையாங்கிள் மாதிரி வச்சுங்க, ஓகேங்களா?
ம்.
இதுல ஒண்ணு இல்லைன்னா உடஞ்சு போச்சு ஜோதிடம். ஒரு குடும்பத்துல குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் இருக்குதுன்னு அர்த்தம். லக்கி பாஸ்கர்னு ஒரு படம், அந்த படம் முழுக்க பாருங்க, அந்த inter caste marriage, love marriage, அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம எதிர்த்து கல்யாணம் பண்றதெல்லாம் புதன் கர்மா. சயின்ஸ் கிட்ட ஒரு லிவிங் திங்க்கும் நான் லிவிங் திங்க்கும் டெஃபினேஷன் கேளுங்களேன், ப்ராப்பரான டெஃபினேஷன் சயின்ஸ் கிடையாது. எதெல்லாம் எமோஷன்ஸை கேரி பண்ணுதோ அதெல்லாம் ஆன்மா. இப்போ கோமா பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மா கிடையாது. சஞ்சிதம் பிராப்தம் ஆகாமியம் சொல்றாங்கல்ல, சஞ்சிதம்ன்றது ஜஸ்ட் ப்ரீவியஸ் பர்த் கிடையாது, இதுக்கு முன்னாடி எடுத்த அத்தனை பர்த்னுடைய ரெக்கார்ட்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ போன எபிசோட்ல வந்து நம்ம அமானுஷ்ய சக்தியை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இந்த எபிசோட்ல வந்து நம்ம அந்த சினிமாலெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பேய் வந்து ரொம்ப பிடிக்குமா, அது உண்மையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டிஎன்ஏ astrolger திரு விஷால் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நட்சத்திரம் பத்தி சொல்லியிருந்தீங்க, அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இந்த மிருகசீரிஷத்துக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களை வந்து பேய்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல சொல்றாங்க, இந்த மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஈஸியா தெரியும், அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த லக்னத்தை வச்சும் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
இல்லைங்க, அது வந்து எப்படின்னா, நீங்கள் இப்போது மிருகசீரிஷம் பற்றி கேட்டதுனால நான் சொல்கிறேன். இதை நான் பார்த்து ஏற்கனவே நான் பல இன்டர்வியூஸ் நான் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கேன்.
மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் இது மூணும் வந்து குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்.
சரி.
குரு கர்மா இருக்கு, ஓகே. அப்போ பரம்பரையில் என்ன அர்த்தம்? குரு சம்மந்தப்பட்ட நல்லது கெட்டது நடந்திருக்கு, ஓகேங்களா?
ம்.
குரு சம்மந்தப்பட்ட நல்லது கெட்டதுன்னா என்ன? பிள்ளைங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய துரோகம்.
ஓகே. ம்.
ஒன்று, குழந்தைய ஓவர் கேர் பண்ணியிருந்திருக்கணும், இல்லை கேரே பண்ணாமல் இருந்திருக்கணும், ஓவர் கேர் பண்ணி கெடுத்திருக்கணும், இல்லை நார்மல் கேர் கூட கொடுக்காம அந்த பிள்ளைய அபேண்டடாக விட்டுருந்துருக்கணும்.
பண்ணாம விட்டுருக்கணும். ஓகே.
இதனால் ஏற்படக்கூடிய பாவம் இருக்கு, பாவம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதிவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதிவு தான் குரு கர்மா.
ஆமா. ஓகே.
ஸோ அப்போ அது வந்து என்ன, அதனுடைய தாக்கம் என்னன்னா, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பிள்ளை இருக்காது.
ஓ! ஓகே.
இப்போ எந்த குடும்பத்தில் குழந்தை இல்லையோ, இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம், நான் என்ன சொல்கிறேன், அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறந்துட்டா அது நார்மல்.
ம். சரி. ரெண்டு வருஷத்துக்கு மேல.
ஓகேங்களா? ஏன்னா சில பேர் கொஞ்சம் லேட்டாக பிளான் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேங்களா? அவங்களா குழந்தைய தள்ளி போகிறது வேற.
வேற.
நான் என்ன சொல்கிறேன், குழந்தைக்கு பிளான் பண்ணியும் மெடிக்கல் ரீசன்ஸ்னால குழந்தை தள்ளி போகுது இல்லை, அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, பத்து வருஷம் குழந்தை இல்லை, இல்லை குழந்தையே இல்லை, இந்த மாதிரி வீட்டிலலாம் பாருங்க, குறைஞ்சது ஒரு ரெண்டு மிருகசீரிஷ நட்சத்திரம், ஒரு ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருக்கும்.
தள்ளி போகுது. ம். ம். ஓ!
அது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ராசி நட்சத்திரம் தான் நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
லக்ன புள்ளி நின்னாலும் அதுவும் நட்சத்திரம் தான்.
சரி.
இப்போ நீங்கள் ரிஷப லக்னம், லக்னம் நீங்கள் லக்னமான்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன்.
ஆமா.
இப்போ ரிஷப லக்னம் லக்ன புள்ளி மிருகசீரிஷத்தில் நிற்கிது, கன்னி லக்னம் லக்ன புள்ளி ஹஸ்தத்தில் இருக்குது, தனுசு லக்னம் அல்லது மகர லக்னம் லக்ன புள்ளி உத்திராடத்தில் இருக்குது.
சரி. ம். சரி.
அப்போ அந்த நட்சத்திரம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். புரியுது.
ஏன்னா நம்மளாம் லக்னத்தை நோட் பண்ணி நமக்கு பழக்கம் கிடையாது. பொதுவாக எல்லாருக்குமே ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும், பல பேருக்கு அதுவே தெரியாது.
ஆமா, ஆமா. தெரியாது.
ஓகேங்களா? ஒரு குடும்பத்துல குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் இருக்குதுன்னு அர்த்தம்.
சரி. ம்.
இதுக்கு நீங்க சொன்ன படத்தை வச்சே நான் ப்ரூவ் பண்ண முடியும்.
ம், ம்.
எப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த படத்துல வடி வடிவில் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், கரெக்டு தானா?
ஆமா. ம்.
சரி, ஓகே, ரைட்டு. பேய்க்கு பிடிச்ச நட்சத்திரம் சொன்னாருன்றதை எல்லாரும் நோட் பண்ணாங்க.
ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடிவேலை பார்க்கும்போது அவருடைய மைண்ட் வாய்ஸை வந்து ரஜினி ரீட் பண்ணுவார்.
ஆமா.
ரீட் பண்ணும்போது வடிவேல் என்ன சொல்லுவார்னா, எட்டு வருஷமா நமக்கு புள்ள இல்லைன்றது உண்மைதான், அதுக்காக உன் ஃபீலிங்ஸை பூராத்தையும் அவன் பக்கம் திருப்பிடாதான் பாரு.
ம். ஆமா. கரெக்ட்.
ஓகேங்களா? எட்டு வருஷமா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் குழந்தை இல்லை படத்திலேயே, அவரே மிருகசீரிஷ நட்சத்திரம்.
குழந்தை இல்லை. படத்திலேயே. கரெக்ட். ம், ம்.
ஓகேங்களா? குரு குரு கர்மான்னு சொன்னேன். குரு வந்து தங்கத்துக்கு கடவுள், அவருடைய மனைவி பேரே சொர்ணா.
ம், ம், ம்.
ஓகேங்களா? நீங்க ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுக்கணும்னா என்ன வேணாலும் நீங்க எடுக்கலாம், என்ன வேணாலும் நீங்க எடுக்கலாம்.
நல்லா ஆமா. லிங்க் ஆகுது. கண்டிப்பா.
ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ ரொம்ப சமீப காலமாக ஒரு படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி நல்லா உங்களுக்கு ஹிட்டான ஒரு படம், லக்கி பாஸ்கர்னு ஒரு படம்.
ஆமா.
ஓகேங்களா? நீங்கள் நான் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நான் புதன் கர்மா பற்றி பேசிட்டு இருந்தேன் இல்லையா, ரோகிணி உத்தரம் பூராடம், அதுதான் வந்து ஃபினான்ஸோட சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங்கோட சம்மந்தப்பட்டது, டேட்டாவோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா?
ம். ம். ஆமா. ம். ஆமா, ஆமா.
புதன் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நரம்பு மண்டலம் சார்ந்த ஸ்கின் சார்ந்த ஆரோக்கிய கோளாறு.
ஓகே.
ஓகேங்களா? அந்த படத்தில் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவங்க அப்பாவே ஸ்ட்ரோக் வந்து உட்காந்துருப்பாரு.
ம். ஆமா, ஆமா.
அவரும் முன்னாடி ஆடிட்டராக இருந்தவர் தான்.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? ஸ்ட்ரோக் வந்து உட்காந்துருப்பாரு, அவரால் பேச முடியாது, நடக்கவும் முடியாது, அவர் ஒரு மாதிரி அப்படியே உட்காந்துருப்பாரு.
ம், ம்.
கடைசியில் அவர் நடந்துருவார், கடைசியில் பேசிடுவார் பையனை காப்பாத்துறதுக்காக.
ஆமா. ஆமா, ஆமா. ம், ம்.
ஓகேங்களா? இன் அந்த படம் முழுக்க பாருங்க, அந்த inter caste marriage, love marriage, அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம எதிர்த்து கல்யாணம் பண்ணுறதெல்லாம் புதன் கர்மா.
ம். ஓகே.
அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமே வந்து லவ் மேரேஜ் தான்.
ஓகே.
கம்யூனிட்டி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், அதையும் தாண்டி இவங்க கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? ரெண்டாவது வந்து எக்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து ராகு கர்மா.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தை சுற்றி தான் படமே இருக்கும்.
சரி.
அந்த அந்த படத்துலேயே ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் மூலியமாக தான் இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, கொஞ்சம் இல்லீகல் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இன்வால்வ் ஆவார்.
ம். இன்வால்வ் ஆவாரு. ஓகே.
பேங்க்கில் இருக்கிற காசை வந்து லூட் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
ஓகே.
இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி கடைசியில் ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போய் இவருக்கு தெரிஞ்ச இன்னொரு பேங்க் எம்ப்ளாயி, இன்னொரு பேங்க் பேங்க்ல இவருடைய ஜிஎம்சி ஸ்டேட்ல இருக்கிற ஒருத்தர், அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து இறந்து போயிடுவார்.
ம். ம். ம்.
அதை பார்த்து தான் இவர் மறுபடியும் கம்பேக் பண்ணுவார், எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வருவார்.
ஓகே.
ஸோ அந்த ஒட்டுமொத்த பணமும் உங்களுக்கு புதன் கர்மா விட்டு வெளியே போயிருக்காது.
ஒரு மூவியை மூவியா பார்க்காம அதுலயும் நீங்க வந்து astrology ரிசர்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லா எல்லாமா இல்லைம்மா, எல்லாத்துலேயும் மூவில மட்டும் கிடையாது.
ம்.
இங்க இங்க பிரச்சனை என்னன்னா, சிக்கல் என்னன்னா, நம்ம எல்லாத்தையுமே கஷ்டம்னு சொல்லி பழகிட்டோம்.
கரெக்ட்.
நல்லதுன்னா எல்லாத்தையுமே நல்லதுன்னு சொல்லி பழகிட்டோம். உங்களுக்கு வர கஷ்டம் வேற, உங்களுக்கு கூட பிறந்த பிறந்திருப்பாங்க அவங்களுக்கு வர கஷ்டம் வேற.
அவங்க கஷ்டங்கள் கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அப்போ உங்களுக்கு வர பேட்டர்னே வேற, அவங்களுக்கு வர பேட்டர்னே வேற.
ம். வேற. கரெக்ட்.
ஸோ அந்த பேட்டர்னை வந்து அப்சர்வ் பண்ணணும்னு சொல்கிறேன். அதை அப்சர்வ் பண்ணாதான் உண்மையிலேயே நமக்கானது என்ன, நமக்கு ரிப்பீட்டடாக என்ன, சில விஷயம்லாம் ரிப்பீட் ஆகும்.
சரி.
ஓகேங்களா? அந்த ரிப்பீட் ரிப்பீட் ஆகிறது நமக்கு ரிப்பீட் ஆகும், அது இன்னொருத்தவங்களுக்கு ரிப்பீட் ஆகாது.
ஆகாது.
ஓகேங்களா? அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கணும்.
இருக்கு.
அப்படி இருந்தாதான் சில விஷயங்களை வந்து ஓ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும்போது சரி இந்த மாதிரி சில விஷயங்கள் ரிப்பீட் ஆகுது, அப்போ நெக்ஸ்ட் டைம் இது ஆகக்கூடாது, அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
செய்யணும், தெரிஞ்சுக்கணும். ம்.
அதாவது நம்மை திருத்திக் கொள்வதற்கு தானே ஜாதகம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து இது இதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது, போன ஜென்மம் அப்படிங்கிறது, இதெல்லாம் உண்மையா சார்?
போன ஜென்மம் மறு ஜென்மம்ன்றது வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
மூணு மூணு டைமென்ஷன் இருக்குது.
சரி
மொத்தம் வந்து ஜோதிடத்துக்கு ஃபவுண்டேஷனாக ஒரு மூணு டைமென்ஷன் இருக்குது.
சரி.
என்ன மூணு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா, ஆன்மா, பிறவி, கர்மா.
ஓகே.
ட்ரையாங்கிள் மாதிரி வச்சுங்க. ஓகேங்களா?
ம் ம் ம்.
இதில் ஒன்று இல்லைன்னா உடஞ்சி போச்சு ஜோதிடம்.
ஓகே.
இப்போது நம்ம வந்து குழந்தை பிறக்குது.
ம்.
ஓகேங்களா? ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதை வந்து சயின்டிஃபிக்கலாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் டேர்ம் பண்ணணும்.
ம். சரி.
ஒரு டாக்டர் டாக்டர் வந்து யார்? அவர் வந்து மந்திரவாதி கிடையாது.
ம் ம்.
இப்போ ஒரு அலோபதி படித்த டாக்டர் பிரசவம் பார்க்குறாங்க, ஒரு கைனகாலஜிஸ்ட் பிரசவம் பார்க்குறாங்க, அவங்க தான் பிரசவம் பார்த்து குழந்தைய எடுக்கிறாங்க.
சரி.
இப்போ அவங்களே கேட்டிங்கனாலும் என்ன சொல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்திருக்கும்பாங்க,
ம் ம்.
கிவன் பர்த்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ பர்த்ன்னு சொல்லுவாங்க, டெத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக பர்த்ன்ற கான்செப்டே சயின்ஸ்க்கு எதிர் தானே. இப்போ வந்து பர்த்ன்ற கான்செப்ட் இருக்கு இல்லையா, அதுவே சயின்ஸுக்கு எதிர் தானே.
ம். ஓகே.
இப்போது சயின்டிஃபிக்கலாக நீங்கள் வந்து பர் பர்த்ன்றது என்னது, அது ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே இருக்குது.
ம் ம்.
பிறவி, மறுபடியும் இறந்து போறாரு, மறுபடியும் மறு பிறவி எடுக்கிறாரு, ரீபர்த்.
இறந்து போகிறாங்க. ரீபர்த்.
ஸோ அப்போ பிறவின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஆயுள்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆயுளுக்கு அப்புறம் எக்ஸ்பயர் ஆகுறாங்க, எக்ஸ்பயர் ஆகி மறுபடியும் பிறக்கிறாங்க.
பிறக்கிறாங்க.
ஓகேங்க. அப்போ பர்த்னு ஒரு கான்செப்டே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தையை பெற்றெடுத்தாங்கன்னு சொல்லக்கூடாது.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அதுக்கு பதிலாக ஒன்று சொல்லணும், கிரியேட்டட்னு சொல்லணும், இல்லைன்னா ப்ரொடியூஸ்டுன்னு சொல்லணும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? கிரியேஷன் வேற, ப்ரொடக்ஷன் வேற.
ஓகே.
அதுக்குமே பல பேத்துக்கு வித்தியாசம் தெரியாது.
ம் ம்.
ப்ரொடக்ஷன்னா என்னன்னா, ஒரே மாதிரி பொருளை நீங்கள் வந்து ஒரு பெரிய எந்திரத்தை வச்சு ஒரு ஃபார்முலாவை வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு நூறு பொருள் ஆயிரம் பொருள் உருவாக்குனீங்கன்னா அது பேர் உற்பத்தி.
வச்சுட்டு ப்ரொடக்ஷன். ம்.
ஓகேங்களா? அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி.
ஓகேங்களா? கிரியேஷன்றது வேற. கிரியேஷன்றது கொஞ்சம் யூனிக்காக உருவாக்குறது. ஒரு பெயிண்டிங்கிறது கிரியேஷன், ஒரு இன்வென்ஷன்றது கிரியேஷன். ஓகேங்களா? ஓகே. இதில் கிரியேஷனே ஃபர்ஸ்ட் சயின்ஸ்குள்ளே வராது.
ம் ம்.
படைப்புன்றது சயின்ஸ்குள்ள வராது.
வராது.
ஏன்னா மனுஷனுடைய கண்ட்ரோல்ல அது இல்லை, ஆறறிவினுடைய கண்ட்ரோல்ல அது இல்லை.
சரி.
ஓகேங்களா? பேர்த்ன்ற விஷயமே நீங்க ப நீங்க வந்து நம்மளுடைய சித்தர்களாகட்டும், நம்மளுடைய ஆன்மீகம் பேசக்கூடிய ஆட்களாகட்டும், அவங்க வந்து சொல்லக்கூடிய வலியுறுத்தக்கூடிய ஏடுகள்லையும் சரி புக்ஸ்லையும் சரி அவங்க வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, மூணு மாசம் வரைக்கும் அந்த கரு வளருது இல்லையா, அதுக்குள்ள ஆன்மாவே கிடையாது.
ம். சரி. ம், ம், ம். ஓகே.
மூன்றாவது மாதத்தினுடைய ஸ்டார்டிங் இருக்கு பாருங்க, ரெண்டாவது மாசம் முடிஞ்சு மூணாவது மாசம் ஆரம்பிக்க போகுது பாருங்க, அந்த டைம்ல தான் ஆன்மா அந்த கூட்டுக்குள்ள வரும்.
ஆமா. முடிஞ்சு மூணு ஸ்டார்ட்டிங். அப்படியா?
அது வரைக்கும் அது வெறும் உயிர் தான்.
ஓகே.
உயிர் வேற, ஆன்மா வேற.
ம். ஓகே.
சித்தர்கள் வலியுறுத்துறது அதுதான். உயிர் ஆன்மாவும் ஒண்ணு கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
உயிர்னா என்ன? இப்போ நீ நீங்க வந்து சயின்ஸ் கிட்ட ஒரு லிவிங் திங்க்கும் நான் லிவிங் திங்க்கும் டெஃபினேஷன் கேளுங்களேன்.
ம், ம்.
ப்ராப்பரான டெஃபினேஷன் சயின்ஸ் கிடையாது.
கிடையாது.
அவங்களே டிபேட் பண்ணுவாங்க. எப்படி டிபேட் பண்ணுவாங்கன்னா, எலக்ட்ரானிக் மிஷின்ஸ் கூட தான் ஓடுது, இயங்குறதெல்லாம் லிவிங்கு, இயங்காமல் இருக்கிற ஜடப்பொருள் வந்து நான் லிவிங், இப்படி தான் டிஃபைன் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம். லிவிங். நான் லிவிங் சொல்லுவாங்க.
அப்போ ரோபோட்ஸ் எல்லாம் இயங்குது, வாஷிங் மிஷின் இயங்குது, ஃபேனை போட்டால் சுற்றுது, அப்போ அதெல்லாம் அதுக்கெல்லாம் என்ன உயிர் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
ம், ம். ம், ம்.
அதாவது இந்த ஏத்திசம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கேட்பாங்க.
ம், ம்.
ரொம்ப சிம்பிளாக ஒன்று புரிஞ்சுக்குங்க, லிவிங்க்கும் நான் லிவிங்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒரு லிவிங் பீயிங் இருக்கு பாருங்க, அந்த லிவிங் பீயிங்க்கு ஆர்டிஃபிஷியலாக வந்து எனர்ஜி சப்ளை தேவையில்லை, ஆர்டிஃபிஷியலாக பெட்ரோல் தேவையில்லை, ஆர்டிஃபிஷியலாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை.
ம். சரி. ம். சரி.
இருக்கிற பஞ்சபூதத்தை வச்சு அதுவே தன்னை சஸ்டைன் பண்ணிக்கிச்சுன்னா அது லிவிங்.
ஓகே.
அதுவே சுயமாக சுவாசிக்குது, அதுவே தண்ணி குடிச்சிக்குது, அதாலேயே சாப்பிட முடியுது.
ம், ம். ம்ஹ்ம்.
எய்தர் ஆக்சிஜன் வச்சோ தண்ணியை வச்சோ அல்லது வந்து உங்களுக்கு அட்மாஸ்பியரை வச்சோ இல்லை உணவை வச்சோ தன்னைத்தானே செல்ஃபாக சஸ்டைன் ஆகி சர்வைவ் ஆக முடியுது அப்படின்னா அது லிவிங்.
ம், ம். சரி.
ஓகேங்களா? ரெண்டாவது, ஒரு உயிர் அப்படின்றதுக்கு இன்னொரு டெஃபினேஷன் என்னன்னா, அதால இன்னொரு உயிரை உற்பத்தி பண்ண முடியணும், உருவாக்க முடியணும்.
ஓகே.
ஒரு செல்லு அது உயிரோட இருக்குது அப்படின்றதுக்கு என்ன டெஃபினேஷன்? அது மல்டிப்ளை ஆகணும், அதோட பிரதி அது எடுக்கணும்.
ம், ம். ஓகே. ம்ஹ்ம்.
ஓகேங்களா? மறுபடியும் அது மறுபடியும் மல்டிப்ளை ஆகணும். ஒரு ஒரு மைக்ரோ ஆர்கானிசம்ல இருந்து இன்னைக்கு ஆறு அறிவு உள்ள மனித இனம் இருக்கிறதுலே ரொம்ப அறிவார்ந்த இனம் நம்ம சொல்லிக்கிறோம்ல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் கிரியேஷன் நடக்குது.
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஓகேங்களா? நமக்குள்ளேயே வந்து ப்ரிசர்வேஷன் இருக்குது, காப்பாற்றப்படுறோம்.
ம்.
நமக்குள்ளேயே டிஸ்ட்ரக்ஷன் நடக்குது.
சரி.
ஸோ படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த தத்துவத்துக்குள்ள வந்துருச்சுன்னா அது உயிர்.
ஓகே.
இந்த தத்துவத்துக்குள்ள தனிச்சையா ஒன்னால சர்வைவ் ஆக முடியல, தனிச்சையா ஒன்னால எக்ஸிஸ்ட் ஆக முடியல அப்படின்னா அது வந்து நான் லிவிங் திங்.
ம். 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 நான் லிவிங் திங். ஓகே.
ஓகேங்களா? சரி, அப்போ அந்த உயிருக்கும் ஆன்மாவுக்கும் என்ன டிஃபரன்ஸு?
ம்.
உயிருக்குள்ள கான்சியஸ் கிடையாது, உயிருக்குள்ள வெறும் இன்டெலிஜென்ஸ் தான் இருக்குது.
ஓகே. உயிரும் ஆன்மாவுமே வேற வேற.
உயிர் ஆன்மாவும் வேற. உயிருக்குள்ள வந்து வெறும் இன்டெலிஜென்ஸ் தான் இருக்குது.
ம்.
அப்படி அப்படி பார்த்தா உங்களுடைய கிட்னிக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு,
ம், ம்.
உங்களுடைய லிவருக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு.
கண்டிப்பா.
அதை நீங்க டிஃபைன் பண்ணல, அது அது பாட்டுக்கு பிறந்ததுலேருந்து உங்களுடைய வயோதிக காலம் வரைக்கும் அதனுடைய வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஆமா. வரைக்கும் அது இருக்கும். கண்டிப்பா.
யாரும் அதை இன்டர்ஃபியர் பண்ணலை, யாருக்கும் போய் இதை டீச் பண்ணல, யாரும் அதை ரீப்ரோக்ராம் பண்ணல, ஒன்றுமே பண்ணல.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அப்போது நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் டிஎன்ஏவிலே வந்துருச்சு சார்.
ஆமா.
அப்போது நான் என்ன கேட்குறேன், ஒரு செல்லுலேருந்து எல்லாமே பிரிஞ்சுது, ஒரு செல்லேருந்து தான் ஹார்ட்டும் வந்துச்சு, ஒரு செல்லேருந்து தான் லிவரும் வந்துச்சு, ஒரு செல்லேருந்து தான் லங்கும் வந்துச்சு, கிட்னியும் வந்துச்சு.
ஆமா.
ஆனால் லங்ஸ் பார்க்குற வேலையை வேலையை மாற்றி கிட்னி பார்க்காது.
ஆமா.
கிட்னி பார்க்குற வேலையை லிவர் பார்க்காது, லிவர் பார்க்குற வேலையை பேங்க்ரியாஸ் பார்க்காது. அப்போ அது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ரைட்?
ம்
ஒவ்வொரு செல்லுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஓகேங்களா?
ம் ம் ம்
அது டிஎன்ஏ மூலியமா அதுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸை அடுத்தடுத்த செல்லுக்கு கடத்திக்கிட்டே போகுது, ஓகேங்களா?
ஓகே.
அப்போ இதுக்கு கான்சியஸே இல்லையே,
ஆமா, இன்டெலிஜென்ஸும் இருக்கு.
இன்டெலிஜென்ஸுக்கு நான்ற உணர்வே இல்லையே, விருப்பு வெறுப்பே இல்லையே.
ம் ம்
ஓ செல் வந்து சூசைட் பண்ணிக்காதே, செல் வந்து தன்னை தானே கிழிச்சிக்காதே, செல்லுக்கு எமோஷன்ஸே இல்லையே, ஓகேங்களா?
ஆமா, கிழிச்சுக்காது.
அதெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ்.
ஓகே
எதெல்லாம் எமோஷன்ஸை கேரி பண்ணுதோ அதெல்லாம் ஆன்மா, அதெல்லாம் கான்சியஸ், ஓகேங்களா?
ஓகே ஓகே.
எமோஷன்ஸ்ன்றது ஒன்று கேரி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான்ற ஃபீலிங் வரணும்.
சரி.
நான்ற ஃபீலிங் என்னென்ன, இது என்னோட கை, இது என்னோட கால் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் என்னை உணரணும் இல்லை, ஓகேங்களா?
ஆமா.
அப்போ இதுக்குள்ள என்ன உணர்றதுக்கு ஒரு கான்சியஸ் தேவை.
ம் ம் ம்
அந்த கான்சியஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னா, இவங்க எப்போ சொல்றாங்க, ரெண்டாவது மாதம் முடிஞ்சு இந்த ரெண்டாவது மாதத்தினுடைய இறுதி மூன்றாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் தான் வரும்ன்றாங்க.
ம் ம்
மெடிக்கலாக சயின்டிஃபிக்கலாக நீங்க பாருங்க, ரெண்டாவது மாதத்தினுடைய பாதிக்கு மேலே தான் ஹார்ட் ஃபார்மேஷனே ஸ்டார்ட் ஆகும், முதுகெலும்பு ஃபார்மேஷன் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும், பிரெயினுடைய ஃபார்மேஷன் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்.
சரி. ஓகே. சரி.
அது வரைக்கும் ஜெண்டரே கிடையாது.
ஓகே.
முதல் எட்டு முதல் ஆறுலேருந்து ஏழு வாரம் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் ஜெண்டரே கிடையாது.
ம் ஓகே. வெறும் ஹார்ட் பீட் மட்டும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஜெண்டர் கிடையாது. அதாவது அது எப்படின்னா, ஜெண்டரே நீங்கள் டிஃபைனே பண்ண முடியாது.
ம்
அந்த குழந்தை பையனா பொண்ணான்னு நீங்கள் டிஃபைன் பண்ண முடியாது, ஜெண்டர் பயாஸே கிடையாது.
பண்ண முடியாது. ஓகே.
அதுக்கப்புறம் அந்த ஆறு வாரத்துக்கு அப்புறமா தான் அந்த இவங்க சொல்றாங்களே ஈஸ்ட்ரோஜன், அந்த டெஸ்டோஸ்டிரான், அந்த ஹார்மோன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பேசினா ரொம்ப டீட்டெயிலாக போகும், அது வேண்டாம், ஓகேங்களா?
ஓகே.
ஆனால் உங்க எட்டாவது வாரம் அதில் தான் உங்களுக்கு வந்து முதுகெலும்பு ஃபார்ம் ஆகுறது, பிரெயின் ஃபார்ம் ஆகுறது, ஹார்ட் ஃபார்ம் ஆகுறது.
ஃபார்மா. ஓகே.
அந்த ஹார்ட்டு, ஸ்பைனு, பிரெயின், பிரெயின்லேருந்து கேபிள் கனெக்ஷன், நியூரான்ஸ் ஃபுல்லாக ஹார்ட்டுக்கும் உடம்புடைய மற்ற பகுதிக்கும் ஃபுல்லாக அந்த கேபிள் கனெக்ஷன், சர்க்கியூட் கனெக்ஷன் எல்லாம் போய் முடிச்சு ஃபர்ஸ்ட் அந்த ஹார்ட் அப்படி துடிக்க ஆரம்பிக்கும் பாருங்க, அப்பதான் ஆன்மா வருதுன்னு அர்த்தம்.
ஓகே. ம் துடிக்க ஆரம்பிச்சு. ஓகே.
ஆன்மா வரலன்னா ஹார்ட் பீட் இல்லைன்னு அர்த்தம், பிரெயினுடைய ஃபங்க்ஷனும் இல்லைன்னு அர்த்தம், வெறும் பிண்டமா மட்டும்தான் அந்த குழந்தை இருக்குதுன்னு அர்த்தம்,
இல்லைன்னா ஓகே.
ஓகேங்களா? அதுதான் ஆன்மா உள்ளே இருக்கிறதுக்கும் ஆன்மா இல்லாததுக்குமான வித்தியாசம்.
வித்தியாசம். ஓகே.
இப்போ கோமா பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மா கிடையாது. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்னு எப்படி இது பண்ணுறாங்க?
ஓகே.
அது பிரெயின் உயிரோடு இருக்கு, ஆனால் கான்ஷியஸ் அது கூட இல்லை, கான்ஷியஸால செயல்பட முடியல,
ம் ம் இல்லை. என்ன ஆகும் சார் கோமாக்கு போறாங்கன்னா அவங்களுடைய ஆன்மா என்ன ஆகும்?
ஏதோ ஒரு காரணத்தினால கோமாக்கு போயிட்டாங்க.
சரி.
டெட்டின்னு ஒரு படம் பார்த்தீங்களா, ஓகேங்களா?
ஆமா.
ஆன்மா வெளியில இருக்கு, ஆனால் அந்த அந்த உடல் உயிரோட தானே இருக்கு, அது பிரீத் பண்ணிட்டு தானே இருக்கு, ப்ரீதிங் கொடுக்குறாலும் அது இன்ஹேல் பண்ணுதுல்ல, அது இன்டெலிஜென்ஸ்.
ஆமா. பண்ணிட்டு இருக்கு. ஓகே. ஓகே.
ஆனால் அந்த உடலை வச்சு அந்த ஆன்மாவால் ஒன்றும் பண்ண முடியல, ஓகேங்களா?
பண்ண முடியல.
எனர்ஜின்னு சொல்றது அதுதான்.
ஓகே.
அதாவது நம்ம நம்ம இயங்கணும்னா ரெண்டு வேணும், ஒன்று சக்தி வேணும், இன்னொன்று புத்தி வேணும், ஓகேங்களா?
ம்
எனர்ஜின்றது என்ன, நமக்கு ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து நமக்கு ஒரு சக்தி வேணும்.
ஓகே.
புத்தி எதுக்கு வேணும்? ப்ரோக்ராம் எப்படி இயங்கணும்னு இருக்கு, அதுக்கு புத்தி வேணும்.
ஓகே.
இது ரெண்டும் ஒரு சேர இருந்தாதான் ஆன்மா, ஆன்மா அதுக்குள்ள இருக்க முடியும்.
ஓகே.
இது ரெண்டும் ஒரு சேர இல்லைன்னா ஆன்மா அதுக்குள்ள இருக்க முடியாது,
ஓகே. ஸோ இந்த ஆன்மா வந்து டிராவல் ஆயிட்டே தான் இருக்கா?
ஓகேங்களா?
லைக்
அது அது எப்படின்னா ரொம்ப, அதாவது நம்மளுடைய மதத்திலையும் சரி இதிகாசத்துலேயும் சரி சித்தர்களுடைய குறிப்புகள்லையும் சரி, நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம், சும்மா நம்ம த- காது காது மூலியமா தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, மூணு சொல்றாங்களே, சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம் சொல்றாங்களே.
ம் சரி. ஆமா. ஆமாமா.
ஆக்சுவலாக சஞ்சிதம் வந்து ப்ரீவியஸ் பர்த் கிடையாது, ஃபர்ஸ்ட் பர்த் இருக்கு பாருங்க.
சரி. ஓகே.
முதல்ல வந்து ஒரு மனுஷ பிறவியோ ஒரு விலங்காவோ ஏதோ ஒன்று ஒரு பிறவி எடுத்துக்கணும் இல்லையா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி அந்த ஆன்மாக்கு இதுவே இல்லையே, கர்மாவே இல்லையே, எந்த நல்லதும் கெட்டதும் அந்த ஆன்மா பண்ணல.
இல்ல. ஆமா.
அப்போ அது ரொம்ப பியூர்ல, ஃபர்ஸ்ட் பர்த்ல ரொம்ப பியூரா தானே இருந்திருக்கும்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தடுத்த பிறவிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்பியூரிட்டிஸை கேரி பண்ணிகிட்டே வருது.
ஆமா.
ஓகேங்களா? அப்படி கேரி பண்ணிட்டு வர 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 அதனுடைய பதிவுகள் எல்லாம் இருக்கு பாருங்க, அதனுடைய டோட்டல் ஃபார்மேட்டு தான் சஞ்சிதம்.
ஓகே.
ஸோ சஞ்சிதம்ன்றது ஜஸ்ட் ப்ரீவியஸ் பர்த் கிடையாது, இதுக்கு முன்னாடி எடுத்த அத்தனை பர்த்னுடைய ரெக்கார்டு.
ரெக்கார்ட். ஓகே.
அது மூலியமா ஒரு பர்த் நம்ம எடுக்கிறோம். அந்த பர்த்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெளி உலகத்துக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம மூலியமா வெளி உலகத்துக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ரெண்டும் தான் பாவம் புண்ணியம், அவ்வளோதானே.
ம். ஓகே. ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ நல்லது வந்துச்சுன்னா புண்ணியம், கெட்ட பதிவு இருந்துச்சுன்னா பாவம், அவ்வளோதான்.
சரி. பாவம்.
இப்போ இதெல்லாத்தையும் கேரி பண்ணிட்டு வருதுல்ல, அந்த அந்த ரெக்கார்டு தான் சஞ்சிதம்.
ம், ம். ஓகே.
பிராப்தம்னா என்னன்னா இப்போ பிராப்தம், இப்போ வாழ்கிற லைஃப்.
ம்.
ஸோ இப்போ இருக்க லைஃப் நம்ம கண்ட்ரோலில் இருக்குல்ல, ஓகேங்களா?
ம், ம்.
இது பிராப்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ இதை பேஸ் பண்ணி இன்னும் ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் பர்த்துக்கான ரெக்கார்டு கிரியேட் ஆகும்ல, அதான் ஆகாமியம்.
ஓகே.
ஸோ சஞ்சிதம்ன்றது முடிஞ்சு போனது, அதை மாற்ற முடியாது.
சரி.
ஆகாமியம்ன்றது இனி வரப்போகிறது, அதையும் நம்மளால கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா ஷேடோ வாட்டர் இது, நம்ம கையில் இருக்கிறது பிராப்தம் மட்டும்தான்.
ஓகே. ம், ம், ம்.
ஓகேங்களா? அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுன்றதுக்கு மட்டும்தான் இந்த கர்மா தியரி, வேற எதுக்கும் கிடையாது.
ஓகே.
இதை சிம்பிளாக நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
சரி. சரி. ஓகே. அப்போ நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம என்னெல்லாம் பண்றோமோ, இது வந்து நெக்ஸ்ட் ஜென்மத்துல அது கேரி ஆகுமா?
இல்லை நெக்ஸ்ட் ஜென்மம் அப்படின்றத விட இப்போ கர்மானுடைய கண்டினியூட்டி வந்து ரெண்டு விதம்.
ம். ஓகே.
ஒன்று வந்து இந்த மாதிரி பர்த், இன்னொன்று பரம்பரை.
ம். ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் உங்கள் பரம்பரையில தான் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது, பிறக்க மாட்டீங்கன்னு சொல்ல முடியாது.
கிடையாது. ஓகே.
ரைட்டுங்களா? அதாவது இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கர்மா பற்றி பேசும்போது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு வாதத்தை வைப்பாங்க, ரொம்ப கிறுக்குத்தனமாக இருக்கும் அந்த ஆர்கியூமெண்ட்.
ம். ம்.
என்னன்னா, யாரோ மூதாதையர் செஞ்ச தப்புக்கு நான் ஏன்ப்பா அனுபவிக்கணும்? இப்படி பே இப்படி நீங்கள் பேசுகிறவங்க சொல்லி கேட்டு பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா. நெறை நெறைய பேர் அதான் சொல்லுவாங்க.
ஓகேங்களா? எங்கள் அப்பா அம்மா தாத்தா நான் எந்த தப்பும் பண்ணல.
நான் எதுவும் பண்ணல.
நான் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
பண்ணல.
இப்போ வந்து ஒரு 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 தலைமுறை, ஃபஸ்ட்டு தலைமுறை ஆள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து is a martial art expert அப்படின்னு வச்சுங்க.
ம். ம்.
அவர் சிலம்ப க கலை, வாழ் கலை எல்லாம் தெரியும், கும்ஃபு தெரியும் அவருக்கு.
ம். சரி.
அவர் வந்து ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறாரு.
சரி.
அந்த பெண்ணுக்கு வீணை வாசிக்க தெரியும், அந்த பெண்ணுக்கு வந்து பரதநாட்டியம் தெரியும்.
சரி. சரி.
ஓகேங்களா? இப்போ இது ரெண்டு வேற வேற ஆர்ட் ஆர்ட் ஃபார்ம்.
ஆமா.
ஆனால் இந்த ஆர்ட்டுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குல்ல, சாப்பிட்ற ஒழுங்கு இருக்கு.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி ஆர்ட் ஃபார்ம்ல இருக்கிறவங்க கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
கண்ட நேரத்தில் தூங்க மாட்டாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னு ஒன்று வச்சுப்பாங்க, பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்குன்னு வச்சுப்பாங்க. அவங்க லைஃப்பை வந்து பிரிச்சுப்பாங்க. ஒர்க் லைஃப் பேலன்ஸில் பக்காவாக இருப்பாங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த ஆர்ட்டை கற்றுக்க முடியும், கற்றுக்கிட்டதை பெர்ஃபார்மன்ஸை வளர்த்துக்க முடியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அந்த ஸ்கில்ல எக்ஸ்பர்டைஸ்ன்றதை அடைய முடியும். இப்போ இவர் வந்து இதில் எக்ஸ்பர்டைஸ், அவங்க வந்து அதில் எக்ஸ்பர்டைஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இப்போ இவங்களுக்கு குழந்தை பிறக்குது, ஓகேங்களா? ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தையோ பிறக்குது. அந்த ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் அடாப்ட் பண்ணுது, இன்னொரு குழந்தை பரதத்தை அடாப்ட் பண்ணுது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
சரி. ம்.
ஓகேங்களா? அது வேற வேற தொழிலை பார்த்தாலும் அந்த குழந்தைக்கு வேற வேற படிப்பு இருந்தாலும் இதை இதையும் கேரி பண்றாங்க.
ம். சரி.
கேரி பண்ணிட்டு இதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வராங்க.
ம். ம்.
நிறைய பேருக்கு டீச் பண்றாங்க.
சரி.
அவங்களுக்கு அடுத்த தலைமுறை உருவாகுது, இப்படி அடுத்த தலைமுறை உருவாகுது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தலைமுறை நாலு தலைமுறையா அந்த விஷயத்தை அப்படியே கடத்திட்டே வராங்க. அந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல கடத்திட்டே வராங்க.
வராங்க. ம்.
இப்போ நாலு தலைமுறை கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குதுமா. அந்த குழந்தைக்கு பிறப்பிலேயே ஹார்ட்ல ஸ்ட்ரோக் இருக்குமா?
ம்.
அந்த குழந்தைக்கு பிறப்பிலேயே கொலஸ்ட்ரால் இருக்குமா?
இல்ல.
அந்த குழந்தைக்கு பிறப்பிலேயே பிபி இருக்குமா?
ம்ஹ்ம்.
பிறப்பிலேயே சுகர் இருக்குமா? அந்த குழந்தைக்கு பிற பிறவிலேயே கேன்சர் ஏற்படுமா?
இல்ல.
ஏன் ஏற்படாது?
ஏற்படுமா?
இல்லை இல்லை ஏன் ஏற்படாதுன்றதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்ல குழந்தை அது வளர வளர நம்மளுடைய இதனால கூட வரலாம். இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம்.
நான் கேட்டது டெக்னிக்கல் பாயிண்ட்.
ம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு.
ம்.
அந்த குழந்தைக்கு இப்போ நான் சொன்ன பாதிப்பெல்லாம் இருக்குமா? இருக்காது.
இருக்காது.
ஏன் இருக்காது? அப்படி ஒருவேளை அந்த குழந்தைக்கு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்.
என்னப்பா நாலு தலைமுறையும் இவ்வளோ ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்திருக்காங்க,
ஓகே. இந்த பரம்பரையில பிறந்த குழந்தைக்கு எப்படி?
எப்படி அந்த ஃபர்ஸ்ட் ஜீன் வந்து எப்படி இருக்க முடியும்?
ம்.
ஒருவேளை அந்த குழந்தை ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்.
அப்பா அம்மாவும் ஃபிட்டாக இருக்காங்க, அவங்க தாத்தா பாட்டியும் ஃபிட்டாக இருக்காங்க, அவங்க அப்பா அம்மாவும் ஃபிட்டாக இருக்காங்க.
ம்.
நாலு தலைமுறையாக ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி, நாலு தலைமுறையாக வந்து மூலிகைகளை பருகக்கூடிய ஃபேமிலி, நாலு தலைமுறையாக வந்து ஆர்கானிக்காக சாப்பிடக்கூடிய ஃபேமிலி.
ம். ஃபேமிலி. அதனால அந்த குழந்தை ஹெல்த்தியா இருக்கு.
ஓகேங்களா? அந்த இப்போ இந்த குழந்தை ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம்.
சொல்லுவோமா மாட்டோமா?
ஆமா. கண்டிப்பா.
நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட கேட்டீங்கனாலே என்ன சொல்லுவாங்க, ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டீங்கனாலே என்னன்னு சொல்லுவாங்க?
ஆமா. ம். ம். ஓகே.
அந்த குழந்தை பிறவிலேயே நல்லா இம்யூன்டாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, மற்ற குழந்தைங்களை விட இன்னும் ஹெல்த்தியாக இருக்குது. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்க?
ம். ம்.
பிறவிலேயே ஹெல்த்தியாக இருக்குன்னா அப்போ ஜெனட்டிக்கல் அட்வான்டேஜ் தானே அது.
கண்டிப்பா.
அப்போ அவங்க அப்பா அம்மா நல்லா ஹெல்த்தியாக இருந்திருப்பாங்கப்பா அப்படின்னு.
ம். ம்.
இதே ஒரு குழந்தை பிறவிலேயே டாக்ஸிக்காக இருக்குது, ஓகேங்களா?
ம். ம். ம்.
உடனே என்ன சொல்லுவாங்க? அவங்க முன்னோர்களில் யாருக்காச்சும் வந்து கெட்ட பழக்க வழக்கம் இருந்திருக்கும், தொடர்ந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, தொடர்ந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணி இருந்திருப்பாங்க, தொடர்ந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்திருப்பாங்க.
இருந்திருக்கும். ஓகே. ம்.
ஓகேங்களா? இப்போ அந்த குழந்தைக்கு வாய் வந்துருச்சுன்னு வச்சுப்போம். அந்த குழந்தை என்ன கேட்கும்? நான் எந்த ஜங்க் ஃபுட்டும் சாப்பிடல, நான் எந்த டாக்ஸினும் இன்ஹேல் பண்ணல, எவனோ பண்ணதுக்கு நான் ஏன் அனுபவிக்கணும்?
ம். ஆமா.
இப்படி குழந்தை கேட்டால் அது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கும்.
ம். ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு வேணும்ல, அப்போ அவங்க பண்ண நல்லது கெட்டது உங்களுடைய ஜீன்ல ஓடுதுல்ல, உங்களுடைய டிஎன்ஏ ப்ரோக்ராம்ல இருக்குல்ல, அப்போ பாவம் புண்ணியத்தினுடைய தொடர்பு இருக்குதானே செய்யும்.
ம். ம். கண்டிப்பா.
அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதான் நாம் என்ன சொல்றோம், நல்லது மட்டும் வேணும், கெட்டது வேணான்னா ரெண்டுமே தானே வரும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இது இது வந்து சயின்ஸ்மா. இது இப்போ நான் பேசுறது வந்து இப்போ மெடி மெடிக்கலான விஷயம்.
சரி. ஆமா.
இப்போ நான் பேசுறது வெறும் ஜோதிடம் கிடையாது.
ஆமா.
இதில் ஜோதிடம் எதை கவர் பண்ணணும்னா அதுதான் பாவம் புண்ணியம்.
எல்லாரும் கேட்பாங்க, உங்க அப்பாவுக்கு சுகர் இருந்ததா? உங்க அம்மாக்கு இது அ அத பேஸ் பண்ணி தான்
ம் நீங்க அப்ப அப்புறம் எதுக்கு ஹெரிடிட்ரி டிசீஸ்ன்னு நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? இப்போ ஒரு குழந்தைக்கு நோய் வருது அப்படின்னா, அதாவது முடியாம போகுதுன்னா வெறும் மூணே மூணு தான்.
வச்சிருக்கீங்க. ம்.
ஒன்று டிசீஸ், இல்லைன்னா டிசேபிலிட்டி, அப்படி இல்லைன்னா மால் ஃபங்க்ஷன்.
ம். ஓகே.
இதுக்குள்ளதான் எல்லா நோயும் அடக்கம். டிசீஸ்க்குள்ளே எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனும் வந்துடும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும், பாக்டீரியாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
சரி. வந்துரும்.
ஃபீவர்லேருந்து சளியிலேருந்து டிசீஸ்ல வந்துடும். டிசபிலிட்டினா என்ன? பிறக்கும் பொழுதே வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறது, பிறக்கும் பொழுதே கண் பார்வை இல்லாமல் இருக்கிறது.
ஓகே.
So disability.
ம். Okay.
Mall ஃபங்க்ஷன்னா என்ன? உள் உறுப்புகள் வந்து சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறது.
வேலை செய்யணும்.
ஸோ பிறவிலே வருது. ஸோ இப்போ இந்த மூணுத்துக்கும் நம்மளுடைய ஜீனுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? அவ்வளோதான், சிம்பிள். இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒரு நாலு ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் மூணு ஜென்ரேஷன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு வச்சுங்க, ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க.
ம். ஆமா.
ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்க ஸ்பெக்ஸ் போட்டுறாங்க.
ம்.
அந்த ஐசைட் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்குது.
ம், ம். சரி.
ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை நாற்பது வயசு வரைக்கும் ஸ்பெக்ஸே போடலன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆச்சரியமா பார்ப்போம், பார் தப்பி பிறந்துட்டான் அந்த குடும்பத்தில் பிறந்து சொல்கிறோம்ல.
ஓகே. ம்ஹ்ஹ்ம். ஓகே. ம், ம், ம். ம், ம்.
ஏன்னா எல்லாருமே போட்டிருக்காங்க, ஜெனட்டிக்கலாக பாரு அவனுக்கு அது கண்டினியூ ஆகலை பார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆகல. ம். ஓகே.
இதுதான். இதை நீங்கள் அப்படியே கர்மாவுக்கும் மொராலிட்டிக்கும் பொறுத்துனீங்கன்னா அதுதான் dna astrology.
சரி. Okay, okay. So ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அமானுஷ்யமாக இருக்கட்டும், அதே மாதிரி அஹ், நம்ம இந்த போன ஜென்மம், மறுஜென்மம், ஸோ ரொம்ப சயின்டிஃபிக்கலாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.